ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எல்லாருக்கும் தெரியும்ப்பா, நான் நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது மடப்புரம் காளியை பற்றி, மகாபெரியவாளை பற்றி, துர்கை அம்மனை பற்றி நிறையா நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருக்கா. டெய்லி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே தான் இருக்கா. கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் மாமி, நல்லது நடந்துருத்தோ. ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு டிலே வரது மாமி, என்னன்னு தெரியல, எனக்கு சங்கடங்களாக இருக்குது, நடக்கலை, நிறைய காரியங்கள் நடக்கலை அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. பட் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். கோவிலுக்கு போயிட்டே தான் இருக்கேன். வேண்டுதலையெல்லாம் நானே போய் அவளுக்காக வேணும்னு நிறைவேற்றிட்டு வருவேன் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னாக்கா. அண்ட் இப்போதைக்கு என்னன்னாக்கா, இப்போ ட்ரெண்டிங்காக ஒன்று போயின்னு இருக்கு. அந்த கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படிங்கிற ஒரு வார்த்தை ரொம்ப பிரபலமாயின்னு இருக்கு. எல்லாரும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கா. அண்ட் அந்த அசோகா அண்ட் அசோக் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஜோதிடர், ஆஸ்ட்ராலஜிஸ்ட் அல்லவா, அவர் வந்துட்டு நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கார். அதை நான் இடைக்கு இடைக்கு பார்ப்பேன். பட் நானும் அந்த மாதிரி நான் பண்ணி பார்த்தேன். பட் அஃப்கோர்ஸ் நான் வந்துட்டு வெடிகாலம்பரை எழுந்து 4 மணிக்கு நான் குளிச்சுட்டு நான் பண்ணலை. இப்போ நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், எனக்கு அந்த 11:45லேருந்து 12:15 அந்த நேரத்தில் நான் பண்ணினேன். லீவு கிடைக்கும் பொழுது. அஃப்கோர்ஸ் நான் டியூட்டிக்கு போயின்னு இருக்கேன். ஸோ எனக்கு டெய்லி முடியாது. லீவு கிடைக்கும் போது பண்ணுறேன். அண்ட் ஈவினிங் 5:45 to 6:15, 5:45லேருந்து 6:15 வரைக்கும் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு ஃபஸ்ட்டு பண்ணும்பொழுது ஒரு இது இருந்தது, பட்டாம்பூச்சி வந்தது, கருப்பு கலர், not white colour. அவர் ஸ்பெசிஃபிக்காக ஈவன் யூடியூப் தம்பனையிலேயே அவர் கருப்பு கலர் ஒயிட் கலர் வச்சு தான் அவர் போடுறார். பட் நேக்கு வந்தது கருப்புல வந்தது. இது நான் ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்தது. நமக்கு எத்தனையோ சாமி இது இருக்கு, எல்லாம் நம்ம வேண்டிகிட்டே தான் இருக்கோம், எல்லாருக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம், நம்ம வேண்டினதெல்லாம் அவர் நடத்தி வைக்கிறா. பட் நமக்கு இன்னும் பிரத்யக்ஷமா அவர் வரலையே, இது கனெக்ட் ஆகணுங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்கல. இப்போ தெய்வத்தை வந்து நம்மளோட நீ கனெக்ட் ஆகிட்டேன்னா சொன்னா எனக்கு அது I hate that word actually. எனக்கு அந்த வார்த்தை வேண்டாம். எனக்கு காட்சி அளிக்கலை, நேக்கு அவளுக்கு காட்சி கொடுத்துட்டா நேக்கு கொடுக்கலை, அந்த மாதிரி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது ஏன் தான் எனக்கு தெரியல. ஏன்னா இன்னொருத்தருக்காக தான் நான் 75 to 80% வேண்டிக்கிறேன். எனக்காக நான் அந்த அளவுக்கு வேண்டின்றது கூட கிடையாது. பட் அதனால எனக்கு ஒரு என்னன்னாக்கா பிரத்யக்ஷமா அவர் வந்து தெரியலை. இன்னைக்கும் இது சொன்னதுக்கு இந்த வீடியோ நான் எனக்கு தெரியலைன்னு சொன்ன உடனே எத்தனை பேர் ஃபோன் பண்ணான் தெரியுமா? I'm so happy actually. அவ எல்லாருமே வந்து மாமி நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கோ, அதுதான் அந்த கருப்பு கலர் பட்டர்ஃப்ளையே அவரே சித்தரா தான் இருப்பார், அதனால நீங்க வருத்தப்படாதீங்கோ. அப்புறம் மைனா வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் சித்தரா தான் இருக்கும், எந்த ரூபத்துல வேணா அவர் வருவார் மாமி, அவர் கண்டிப்பா உங்க ஆத்துக்கு வந்துட்டார் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டு இருந்தாலும் ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவளுக்கு வேற வேலை இல்லை, இவாளுக்கு யார் அவ அவ மனசுல என்ன நினைச்சா நினைச்சிட்டு போறா அப்படி அல்லாம அதை ரெஸ்பாண்ட் பண்ணி திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணி, நான் மலேசியாலேருந்து ஒருத்தர் பேசினார் இன்னைக்கு, மேடம் நீங்க இந்த மாதிரி போட்டிருந்தீங்க, எனக்கும் இந்த மாதிரி வந்தது, பட் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சுது, அதனால நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மலேசியாலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார். ஸோ இந்த மாதிரி கேட்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. அதனால தான் நிறைய இடத்துல மழை பெஞ்சு கொஞ்சம் ஊர் செழிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன் நாடு நமக்கு. ஏன்னா நல்லது இருக்கிற இடத்துல கொஞ்சம் மழை பெய்யும் பார்த்தாலும் அந்த மாதிரி இந்த மாதிரி இனி ஒருத்தரை ரெஸ்பாண்ட் பண்ணி அவளுக்கு பதில் சொல்லணுங்கிற ஃபீல் வந்துட்டு எல்லாருக்கும் தானே வராதுப்பா. அது அந்த மாதிரி இருக்கிறவா இன்னைக்கு நான் போட்டு ஒரு வாரம் 4 நாள் கூட ஆகலை, எனக்கு 10 ஃபோனுக்கு மேலே வந்துடுது இதோட.
வருத்தப்படாதீங்க மாமி, அவர் வருவார் மாமி. பட் மாமி நானும் வேண்டிட்டு உங்களை மாதிரி தான் எனக்கும் வரலை அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் சொன்னா. பட் எனக்கு அவரோட நம்பர் இல்லை, அவர் எப்படி காண்டாக்ட் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அந்த அசோகா அண்ட் அசோக் அவரை என்னன்னா அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல வந்துட்டு நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன், நேக்கு வந்துட்டு சித்தருக்கு அவருக்கு ஒரு கோவில் கட்டுவேன்னு நான் சொன்னேன். உடனே அவர் என்கிட்ட வந்துட்டார். நான் கனெக்ட் ஆகிட்டேங்க வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். உடனே அவர் என்கிட்ட வந்துட்டார், என்கிட்ட வந்து பேசினார். நீ கோவில் கட்டுவையா அப்படின்னு கேட்டார் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த வீடியோவை பார்த்த அந்த க்ஷணத்துல நான் என்ன வேண்டிட்டேன்னாக்கா, பட் நான் நிறைய எல்லா ராத்துலையும் போய் ஏதாவது நல்ல காரியம் நடந்தாலும் நான் வாரத்துல எல்லாம் கூப்பிடுவா, விளக்கு பூஜை பண்ணி வைப்பேன். அண்ட் அக்கம் பக்கத்தில் எல்லா கோவிலுமே நான் தான் போவேன். விளக்கு பூஜை, கும்பாபிஷேகம், இல்லை வேற பிள்ளையார் பூஜை, இந்த மாதிரி என்ன நடந்தாலுமே நான் தான் போவேன். விளக்கு பூஜைக்கு என்ன தான் கூப்பிடுவா. ஸோ நான் போயிட்டு வருவேன். அப்போ நான் என்ன எண்ணிக்கிட்டேன்னா, என்ன அறியாமல் எண்ணின்றது தான், அதை பிளான் பண்ணிலாம் நான் வேண்டிக்கல. உண்மையாவே கோவில் கட்டுறேன் அப்படிங்கிறதுக்காக நீ அவர்கிட்ட உடனே போய் காட்சி தந்தாய் அல்லவா, நான் அந்த கோவில்ல கும்பாபிஷேகத்துக்கு அன்னைக்கு நான் வரேன் விளக்கு பூஜைக்கு, என்னை அழைச்சிக்கோ, நான் அப்படிதான் வேண்டிட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம யோசிச்சேன். அதுக்கப்புறமா தானே அவர் கோவில் கட்டுறேன்னு சொன்ன உடனேயே போய் பேசினார்னு சொன்னார். பட் நம்ம விளக்கு பூஜைக்கு வரோம்னு மனசார வேண்டினவே, பட் இன்னும் நமக்கு அவர் ஏன் காட்சி தரலை, அதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ எனக்கு அது கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. இத்தனை நாளா அந்த ஃபீலே எனக்கு இல்லை. நமக்கு தெய்வத்தோட துணை இருக்கு, நம்ம தெய்வம் மாதிரி தான் நம்மளும் இருந்து கொண்டிருக்கோம், நம்ம சந்தோஷமா இருக்கோம், நமக்கு தெய்வம் கூட இருக்கு. ஏன்னா நிறைய காரியங்கள் வந்துட்டு எனக்கு சொப்பனத்திலேயே வந்து சொல்லும், இந்த மாதிரி பண்ணு. இது நிறைய பேர் கேட்பா, மாமி எங்க அக்கா எல்லாமே கேட்பா, மாலா அம்மன்ட்ட கேட்டு சொல்றீ, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை என்னன்னு கேட்டு சொல்லு அப்படின்னு கேஷுவலா அவ சொல்லுவா. நான் ராத்திரி படுத்துக்கும் போது விளக்கேற்றுட்டு கைகால் அலம்பிட்டு வேண்டிட்டு படுத்துட்டேன்னா அன்னைக்கு கரெக்டா வரும், இந்த மாதிரி பண்ண சொல்ல, இந்த மாதிரி பண்ண சொல்லாத, என்ன ஏது அப்படிங்கிறது கரெக்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு இந்த ரெஸ்பான்ஸ் இவர்கிட்டேருந்து இல்லை அப்படிங்கிற ஃபீல். நானே உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு சிம்மாசனம் மாதிரி அழகாக வச்சு அதில் ருத்ராட்சம், ஏன்னா அவர் ருத்ரா வம்சம் இல்லையா, ஸோ ருத்ராட்சத்தை அதில் வச்சு 101 ரூபா காசு வச்சு பக்கத்தில் பஞ்சாயத்தில் ஊற்றுன 2 ஏலக்காவை போட்டு அதில் அத்தனை வெள்ளத்தை ஊற்றி வச்சு அண்ட் பூவெல்லாம் வச்சு அதில் ஒரு சின்ன ஒரு இதில் தான் அவர் அகல் விளக்க வச்சு அவர் நீ மேலே இருக்க மாதிரி என்னை மேலே மேலே நன்னா கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி. எல்லாருக்குமே ஆசை இருக்கும்பா, ஆசையே இல்லாமல் யாருமே இருக்க மாட்டா. எதிர்பார்ப்புகளோட தான் எல்லாருமே தெய்வத்தை வேண்டுறோம். எதிர்பார்ப்பு இல்லாமல் எனக்கு டைரக்டாக மோட்சத்தை கொடுன்னு சொல்லி யாருமே வேண்டிக்க மாட்டா. அண்ட் அஃப்கோர்ஸ் எனக்கும் அந்த மாதிரி சில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு. பட் எனக்கு இப்போ என்னன்னா அவர் வரலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் மட்டும்தான் இருக்கு. அது வருவாருங்கிற நம்பிக்கை எல்லாரும் கொடுத்துருக்கேன், நானும் அந்த மாதிரி தான் வேண்டிக்கின்றிருக்கேன். பட் நான் இன்னும் திரும்பி சொல்றேன், வெடிகாலம்பர நான் எழுந்து பண்ணலை. அது ஒருவேளை அது பண்ணினா கண்டிப்பா வருவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா தெய்வத்து மேல நம்ம இந்த டெஸ்ட் பண்ணப்படாது இல்லையா, விபரீதம் அது. ஸோ அவர் வருவாங்கிற நம்பிக்கையோட நான் இருக்கேன். எல்லாருமே நன்னா வேண்டிக்கோங்க. And be happy everyone. எல்லாரும் நன்னா இருங்கோ, ஆயிரம் காலம் சந்தோஷமா இருங்கோ. பாய்.